ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து எல்லாருமே ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, எல்லாருமே இங்கே போய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, எல்லாருமே இந்த படிப்பை போய் படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாரும் இதை பண்ணுறாங்க அப்படின்னு நீங்களும் அந்த கூட்டத்துக்குள்ளே போக வேண்டாம். அதுவும் சில விஷயங்கள்ல அவசரப்பட வேண்டாம். இந்த வாரம் வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். இது வந்து நீங்கள் யோசிக்கிறீங்க, இது வந்து போகலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு டியூவல் மைண்டாக உங்களுக்கு இப்போ இருந்துட்டுருக்கு எதுலையாவது அப்படின்னா அதுக்கு வந்து வேண்டான்னு தான் ஆன்சர். ஸோ அது பொறுமையாக இந்த வாரம் அப்படியே விட்டுருங்க, அமைதியாக இருந்துருங்க. கூட்டத்துக்குள்ளே போய் நீங்கள் சிக்கிக்க வேண்டாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணும்னா கூட எல்லாரும் ஒரு பக்கம் பண்ணுறாங்கன்னு நீங்களும் போயிட வேண்டாம். ஸோ பொறுமையாக நிதானமாக யோசிச்சுட்டு இந்த வாரம் வந்து ஒரு ரெஸ்ட் கொடுத்துருங்க. அதுக்கு நல்ல ரிசர்ச் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் அந்த அடுத்த வாரம் நீங்கள் அதுக்கு உண்டான முடிவுகளை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 222. கமெண்ட் செக்ஷனில் 222 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.